வணக்கம் மோகன். நேபாள், ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, கேரளா பதிவெண் கொண்ட அனைத்து வெளி மாநில பேருந்துகளும் தமிழகத்தில் இயங்க தடை இல்லை என உச்சநீதிமன்றம் இடைக்கால உத்தரவை ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் தற்போது பெற்றிருக்கின்றனர். அதாவது வெளிமாநில பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகளை தமிழகத்தில் இயக்க தமிழ்நாடு போக்குவரத்து துறை கடந்த பதினாலாம் தேதி தடை விதித்திருந்தது. இந்நிலையில் தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்ட ஆம்னி பேருந்துகளை சிறைப்பிடித்த நிலையில் ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்பின் விளைவாக இந்த நிலையில் அந்த ஆல் இந்தியா பர்மிட் மூலம் ஆம்னி பேருந்துகள் தமிழ்நாட்டில் இயக்கிக் கொள்ளலாம், அதில் சிறைப்பிடிக்க கூடாது என உத்தரவு இடைக்காலமாக வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் தற்போது வழக்கம் போல வெளிமாநில பதிவு கொண்ட பேருந்துகளை இயக்க தொடங்குகிறார். குறிப்பாக தமிழகத்தில் இருந்து பெங்களூரு, ஹைதராபாத்,கொச்சின், விசாகப்பட்டினம் போன்ற நகரங்களுக்கு செல்லக்கூடிய வெளிமாநில பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகள் இன்று முதல் தற்போது இயக்கப்பட்டு வருகிறது. கடந்த சில நாட்களாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது பிற மாநில நகரங்களுக்கும் செல்லும் வெளிமாநில பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகள் தற்போது இயக்கப்பட்டு வருகிறது. மோகன்.